ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தருமராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியில ஜென்மத்துல வந்து அமர்றாரு. பொதுவா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி ஜென்மத்துல வராரு. அப்படிங்கும்போது கொஞ்சம் ஜென்ம குரு ராம வனவாசம் அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. அதாவது கொஞ்சம் கடுமையான வேலை பளு அப்படிங்கிறது ஏற்படும், கொஞ்சம் கடினமான உழைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பணி சுமை அப்படிங்கிறது அதிகமா ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். இல்ல வேலைப்பளு அதிகமா இருந்தாலும் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா நிதானமா விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த ஜென்ம குரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழலும் ஏற்படும். உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது உங்களை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு விலகி சென்றக்கூடிய நபர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் அவங்களா வந்து உங்களை தேடி பேசக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அப்படி இருக்கும்போது ஜென்மத்துல அமர்ந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஐந்தாவது பார்வையா ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம். அதாவது எனக்கு திருமணமாகி பல ஆண்டுகளா ஆயிடுச்சு, ஆனா இது வரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் உருவாகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். இல்லை எனக்கு குழந்தை இருக்கு, அதாவது நான் வந்து குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக நான் பிளான் பண்ணிட்டே இருக்கிறேன், அதாவது தடங்கள் தாமதமா போயிட்டு இருக்கு, காது குத்துறதுக்காக நான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன், அது வந்து தடங்கள் தாமதமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொட்டை அடிச்சு காது குத்தக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படும். அதே போன்று குலதெய்வ கோவிலுக்கு நான் போறதுக்கு நான் முயற்சி பண்றேன், என்னால போகவே முடியல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய சூழலும் ஏற்படும். இஷ்ட தெய்வத்திற்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதே போன்று காதலர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு சில இழுபறியில இருந்து வந்த காதலர்கள் கூட உங்க வீட்டுல முறையிட்டீங்க அப்படின்னா அந்த காதல் வெற்றி பெற்று இரு வீட்டார் சம்மதத்தோடு திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பிரிந்த காதலர்கள் மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. காதலர்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு பிடிச்சவங்களை நீங்க திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு.
அதே போன்று குருவுடைய ஏழாவது பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாப்ல. அதாவது காதல் வெற்றி பெற்று திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பான முறையில பேச்சுவார்த்தை முடிஞ்சு திருமணம் வெற்றிகரமா முடியக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போன்று கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைந்து கூட்டு தொழில நல்ல லாபங்கள் ஏற்படும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு புதியதாக கூட்டு தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போன்று கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து மீண்டும் ஒற்றுமையா செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்யோன்ய உறவு நிலை சிறப்பான முறையில இருக்கும். நண்பர்கள் மூலமான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். உறவினர்களால நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஆதரவு பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. குருவுடைய ஒன்பதாவது பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் இது வரைக்கும் இழுபறியில இருந்தாலும் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கிறது, உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்றது, பட்டா மாத்துறது, இது போல சூழ்நிலை ஏற்படும். தந்தைக்கு உங்களுக்கும் ஒரு அனுகூலங்கள் சிறப்பான முறையில ஏற்படும். தந்தை மூலமான ஆதாயங்கள் பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். தந்தை வழி சொத்தா இருந்தாலும் சரி, இல்ல காசு பணமாக இருந்தாலும் சரி, ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். அங்காளி பங்காளி பிரச்சனை அப்படிங்கிறது குறையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும். அதே போல வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு சிறப்பான பலன்கள் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இந்த மிதுன ராசிக்காரவங்க வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா வியாழன்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. அதே போன்று கும்பகோணம் அருகே உள்ள குருஸ்தலம் ஆலங்குடிக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க ஆசைப்பட்டது அனைத்தும் கிடைக்கும். வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.